வரன் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமான கம்யூனிட்டியில் போட்டிருக்கிறேன். எது எது இதுங்கிறது கால் பண்ணுங்கள், இல்லை உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க, நான் உங்களுக்கு உண்டான அனுப்புவேன். இது ஒரு ஜென்ரல் வியூஸ் ஸ்பான்சர் வீடியோ. ஓகே, தகவல் தேவைப்படுறவங்க எந்த பொண்ணு என்னங்கிறது தனித்தனியாக போட முடியல, எல்லாம் ஒரே மட்டும் கேட்கறனால மொத்தமாக போட்டுக்கிறேன். எது என்னங்கிறது நீங்கள் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அந்த பொண்ணு என்ன வயசு, திருமண நிலை எல்லாமே உங்களுக்கு நாங்கள் அனுப்பிவிட்றோம். முற்றிலும் இலவசம்தான். இதில் பார்த்தீங்கன்னா செட்டியார் பொண்ணே 3 இருக்குது, ஒரு உடையார் ஒரு பொண்ணு இருக்குது. திருப்பூர் மாவட்டம். கொங்கு வேளாளரில் ஒரு பொண்ணு இருக்குது. 2ல் செவ்வாய் சொல்லியிருக்காங்க. வயசு 27. அது வந்து 100% ஜாதகம் பார்ப்பாங்க. இது நீங்கள் கேளுங்க, எது என்னங்க கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன் கண்டிப்பாக. டிஸ்கிரிப்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் போட்டுவிட்றேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது, அது வீக்லின்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துட்றேன், அதில் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிடி ஃபைல் கூட அனுப்பிவிடுங்க, வாட்ஸ்அப்பில் நான் பார்த்துக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஸ்வகர்மா படிப்பு டிப்ளமோ நாமக்கல், அப்பா தச்சு வேலை, மாணமகள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஒரு கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. நான் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். தேவைப்படுவோர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றேன், நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே.